யூஸ்வலாக நம்ம ஜோசியம் பார்க்குறோம் அப்படின்னாலே நம்ம ஜோதிடர் வந்து சொல்லுவார், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கிறதற்கு நீங்கள் வைரம் போட்டுக்கோங்க, வைடூரியம் போட்டுக்கோங்க, நிறைய நவரத்னங்களை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. நவரத்னங்கள் அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். ஆனால் அதே சமயத்தில் அது எக்ஸ்பென்சிவாகவும் இருக்குது. நிறைய நேரத்தில் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு அடுத்து இருக்கிறது உபரத்னம். நவரத்னத்துக்கும் உபரத்னத்துக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. இப்போ நவரத்னங்கள் பயன்படுத்தினா வாழ்க்கையில வந்து பணம் வரும், தனதானியம் வரும், நிறைய சொல்றாங்க. உபரத்னத்தை பயன்படுத்தினாலும் வரும். எப்படி வரும் அப்படின்னா,
ஸோ ஒவ்வொரு ராசிக்காரரும் எந்தெந்த கற்களை அணிஞ்சால் அவங்க லைஃப்பில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடக்கும் தம்பி?
உபரத்னங்கள்ல மேஷ ராசி அப்படின்ற போது ரெட் ஜாஸ்பர் அப்படின்ற உபரத்னத்தை பயன்படுத்துறோம். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜியா இருக்கிறதோட பிரம்மனுடைய குழந்தை ரூபமுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஏன்னா பிரம்மன் அப்படின்னாலே அவன் படைத்தல் செய்யறான், அவனுடைய மகளுடைய நாக்குல வேதங்கள் இருக்கனால ஞானம் அப்படின்றதும் மேஷராசிக்காரர்களுக்கு அது வந்து கொடுக்கும். வெள்ளி வைரம் இருக்கக்கூடிய இடத்துல இதை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ரெட் ஜாஸ்பர் மூலாதாரத்தோட ஒத்து போறனால மூலாதாரம் ஒரு ஆளுக்கு ப்ராப்பரா இருந்தாலே சேஃப்டி அப்படின்றது அவங்களுக்கும் சேஃப்டி கிடைக்கும், அவங்களுடைய உடைமைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கும் சேஃப்டி கிடைக்கும். ரெட் ஜாஸ்பரை மேஷராசிக்காரர்கள் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஓவரால் வெல்பீயிங் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பிரச்சனையை டேக்கிள் பண்றதற்கான விஷயமும் கிடைக்கும். வீட்டில் லாக்கர்ல வைக்கும் போது ரிஷபம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச மாதிரி சுக்கிரனோட தொடர்பு பட்டிருக்கனால இதுவும் மகாலட்சுமியுடைய அம்சம் தான். ரிஷபராசிக்கு அவங்களுடைய உடல் நல்லா இருக்கும், உடல் வலிமை இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல மனபலம் அப்படின்றது உடல் பலம் இருக்கிற அளவுக்கு சில நேரங்கள்ல இருக்கிறது இல்லை. அப்ப அந்த மனோபலத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடியது இந்த ஸ்படிகம். சத்தியலோகா அப்படின்ற அந்த உபரத்னம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய அது இறைவனுடைய கண்ணா பாவிக்கப்படுறனால ரிஷபராசிக்காரர்கள் அதை பயன்படுத்தும் பொழுது அபரிமிதமான பலன்களை அவங்க அனுபவிக்கிறாங்க.
ரிஷபராசிக்காரர்கள் மெயினாக அதை பயன்படுத்தணும். மிச்சம் எல்லா ராசிக்காரர்களும் அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு தேவைப்படுறப்ப அந்த ஸ்படிகத்தை பயன்படுத்திக்கணும்.
ஆ கண்டிப்பா ஆ ஒரு திக்கி திக்கி பேசுறாங்க, இல்ல அந்த வயசுல சரியா பேச மாட்றாங்க, அதெல்லாம் சரியாகும்.
ம்
இதை பயன்படுத்தும் போது பேசுற பேச்சுல தெளிவும் கொடுக்கிற வாக்குல சுத்தமும் இருக்கும்.
சுகமே சொல்ல தம்பி,
வணக்கம்.
நீங்கள் பேசிக்கலி ஒரு அஸ்ட்ராலஜர் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா,
அந்த astrology ஃபீல்டுக்குள்ளே வந்து ஒரு காரணம் இருக்குது, அதை நம்ம பின்னாடி பேசுவோம் நம்ம நேயர்களுக்காக.
கண்டிப்பா.
பட் பேசிக்கலி ஒரு அஸ்ட்ராலஜர், குறிப்பாக பிருகு பார்க்குறீங்க, பிருகு முறையில் தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமா, பிருகநந்தி நாடி பார்க்குறோம்.
பிருகு பார்க்குறப்ப சில விஷயங்கள் எனக்கு சொன்னீங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சில ஸ்டோன்ஸை ரெஃபர் பண்ணீங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஸ்டோன்ஸு இந்த மாதிரி ஸ்டோன்ஸு நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டோன்ஸ் எனக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க, கொரியர் பண்ணியிருக்கீங்க, அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க.
ம் ஆமா, உங்களுக்கு கொரியர் பண்ணியிருந்தேன்.
ஆனால் அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ராசி கற்கள்லாம் இல்லை, அதுக்கான ஒரு ஆமாம் உபரத்னங்கள் சொல்லி தான் எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க.
ம் ஆமா, வைரமோ வைடூரியமோ
அப்போ நான் சொன்னேன் தம்பி, இப்போனா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன கற்கள் போடணுன்றது நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பா.
அதுக்காக தான் இந்த இன்டர்வியூ நம்ம பிளான் பண்ணி பண்ணது.
ஆமா,
ஸோ ஒவ்வொரு ராசிக்காரரும் எந்தெந்த கற்களை அணிஞ்சால் அவங்க லைஃப்பில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடக்கும் தம்பி?
கண்டிப்பா. இந்த உபரத்னங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கு நம்ம சொல்றதுக்கு முன்னாடி உபரத்னம்னா என்னன்றது ஒரு பேசிக்கா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா பார்க்குற நேயர்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமா.
யூஸ்வலா நம்ம ஜோசியம் பார்க்குறோம் அப்படின்னாலே நம்ம ஜோதிடர் வந்து சொல்லுவாரு, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதற்கு நீங்க வைரம் போட்டுக்கோங்க, வைடூரியம் போட்டுக்கோங்க, நிறைய நவரத்னங்களை வந்து பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க.
ம் ம்
நவரத்னங்கள் அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். ஆனா அதே சமயத்துல அது எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கு. நிறைய நேரத்துல அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு அடுத்து இருக்கிறது உபரத்னம். நவரத்னத்துக்கும் உபரத்னத்துக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. இப்போ வைரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ஆழத்துல இருந்து தோன்றுது, அதனால அதனுடைய ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. ஆனா வைரத்துடைய மாற்று கற்களாவே ஒரு ஆயிரம் அடி ஆழம், நூறு அடி ஆழத்துலயும் நமக்கு வந்து கற்கள் இருக்கு. அதைத்தான் நம்ம வந்து உபரத்னங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல செமிப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் இல்லைன்னா வந்து கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நவரத்னங்கள் பயன்படுத்தினா வாழ்க்கையில வந்து பணம் வரும், தனதானியம் வரும், நிறைய சொல்றாங்க. உபரத்னத்தை பயன்படுத்தினாலும் வரும். எப்படி வரும் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அறிவியல் ரீதியா தான் சான்று வந்து எதிர்பார்க்கறாங்க. உபரத்னங்கள்ல அதனுடைய அணுக்கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து லாட்டிஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ஜியாமெட்ரிக்கல் ஷேப்பை வந்து உருவாக்கும். அப்படி அது உருவாக்குறனால அவங்களுக்கு பாசிட்டிவ் சக்தி அப்படின்றது கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா நம்மளை சுத்தி பிரபஞ்சத்துல உயிர்மின் காந்த சக்தி அப்படின்ற பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி சூழ்ந்து இருக்கு. இந்த உபரத்னங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த சக்தி எல்லாத்தையும் ரொம்ப அற்புதமா ஈர்த்து வச்சுட்டு, இப்போ இதுதான் ஒரு உபரத்னம் அப்படின்னா இதை இது வந்து அதை ஈர்த்துக்கும். இதை நம்ம கையில வச்சுக்கிறோம். கையில வச்சுக்கும் பொழுது இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர்மின் காந்த சக்தி நம்மளுடைய வியர்வை துவாரங்கள் மூலமா உள்ள போய் நம்மளுடைய உடம்புல எப்படி எத்தனையோ உறுப்புகள், நிறைய உறுப்புகள் இருக்கு. அப்படி உறுப்புகள் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து மெரிடியன் பாத்வே, சக்தியோட்ட பாதைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சக்தியோட்ட பாதைகளுக்குள்ள அது சென்று நம்மளுடைய சக்கராஸை வந்து அது பேலன்ஸ் பண்ணும். மெயினாக வந்து உபரத்னங்கள் நம்ம பண்ண ஆரம்பிச்சதே எந்த ஆஸ்பெக்ட்ல பண்ணோம்னா ஜாதக ரீதியாக ஒரு பரிகாரமாக உபரத்னத்தை கொடுக்கணும் அப்படின்னும் சக்கரங்களுக்கு அதை கொடுக்கணும். ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு நமக்கு லங்ஸு, ஹார்ட்டு, கிட்னி நிறைய உறுப்புகள் இருக்கு. என்னதான் அது இருந்தாலும் அது செயல்படணும் அப்படின்னா பிராணசக்தி ரொம்ப முக்கியம்.
ம் ம்
ஆக்சிஜன் இருந்தாதான் அது வந்து நம்மளுடைய லங்ஸோ எந்த உறுப்புமே வந்து செயல்படும்.
ம்
ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம இல்லை. அப்போ அந்த பிராணசக்தியை நம்ம உள்ள சுவாசிக்கும் போது நம்ம ரெண்டு நமக்கு ரெண்டு நாஸ்ட்ரல்ஸ் துவாரங்கள் இருக்கு. நம்ம இங்க எல்லாரும் நினைக்கிறோம் இது ரெண்டுன்னு, உள்ள லங்ஸும் ரெண்டு இருக்கு. ஆனா இது நம்ம உள்ளக்குள்ள போகும்போது அந்த ஆக்சிஜன் வந்து ஒரு சில இடங்கள்ல தேங்கி நின்று அதுக்கப்புறம் உடம்பு முழுக்க வந்து சர்க்குலேட் ஆகும். இதே மெக்கானிசமா பிசியாலஜி ஆஃப் ரெஸ்பிரேஷன் மெடிக்கல் படிக்கிறவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ரிசர்ச் பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்றாங்க. ஆனா நம்மளுடைய ஆன்மீக முறையில யோகிக் முறையில பார்க்கும்போது இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வெறும் ரெண்டு மூக்கு வழியா மட்டும் நீங்க வந்து உள்ள சுவாசத்தை ஈர்க்கலை, அதை நீங்க உள்ள ஈர்க்கும் பொழுது ஒரு சில இடங்கள்ல தேங்கி நிக்குது. அதே மாதிரி உங்களுடைய முதுகு தண்டு அந்த இடத்துல வந்து எனர்ஜைஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் முதுகு தண்டை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு அதை வந்து கிராஸ் செக்ஷன் எடுக்கிறாங்க, அதை கூறு போட்டு அதை ஆராய்ச்சி செய்றாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க முக்கியமா ரெண்டு பாத்வேஸை வந்து கண்டு உணர்றாங்க. நம்மளுடைய முறையில அதை லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியதை இடாநாடி அண்ட் ரைட்ல இருக்கக்கூடியதை பிங்களா அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்.
சூரிய சந்திர நாடி அப்படிங்கிறது.
ஆ சூரிய நாடி அண்ட் சந்திர நாடின்னு சொல்றோம்.
ம்
நம்ம உள்ள சுவாசத்தை இழுக்கும் போது இடா மூலமாகவும் பிங்களா மூலமாகவும் அது வந்து பாயுது. பாயும் போது மூணாவது நமக்கு ஒரு நாடி இருக்கு, அதுக்கு சுஷும்னா அப்படின்ற பேர் உண்டு. சுஷும்னா அப்படின்னாலே சுஷுப்தி, அது வந்து ஒரு இன்ஆக்டிவாக தான் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு வந்து மூச்சு பயிற்சி செஞ்சு உள்ள சுவாசத்தை ஈர்க்கிறீங்களோ அப்போ அந்த மூணாவது நாடி ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஆக்டிவேட் ஆகி உங்களுடைய ஆத்மா உங்க உடம்புக்கு கீழே இருக்கும். நான் சொல்ற மாதிரி இந்த பிராணசக்தி உடம்புடைய ஒரு சில இடங்கள்ல தேங்குது. இப்போ நமக்கு எல்லா நாளும் நமக்கு ஃபீவர் இருக்கிறது இல்லை. ஆனா ஃபீவர் இல்லைன்னாலும் உடம்ப சில இடங்கள்ல தொட்டு பார்த்தா மட்டும் ஹீட்டா இருக்கும். இங்க தொட்டு பார்த்தா ஹீட்டா இருக்கும். அதே நான் இப்போ இங்க தொடுறேன்னா எனக்கு ஹீட் இல்லை. எங்கெங்கெல்லாம் பிராணசக்தி தேங்கி நிக்குதோ அந்த வெப்பம் அப்படின்றது அங்க உருவாக ஆரம்பிக்கும். இந்த வெப்பம் எங்கெல்லாம் தேங்கி நிக்குதோ அந்த இடத்த வந்து எனர்ஜி ஜங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எனர்ஜி ஜங்ஷனுக்கு சக்ரா அப்படின்ற பெயரும் உண்டு. ச அப்படின்னா நகர்தல், க்ரா அப்படின்னா இயக்கம். பிராணசக்தியோட இயக்கத்தை ப்ராப்பரா வந்து செலுத்தி நம்ம உடம்புக்கு சக்தி கொடுக்கறது சக்கரங்கள். நூத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சக்கரங்கள் இருக்கு. ஆனா நம்ம பிரதானமா ஏழு சக்கரங்களை தான் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்றோம். இந்த ஏழு சக்கரம் வந்து முதல் சக்கரம் அப்படின்றது நம்மளுடைய ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் நடுவுல வந்து மூலாதாரம்னு இருக்கு. இப்போ இந்த கிறிஸ்டல் பத்தி பேசும்போது நான் ஏன் சக்கரத்தை பத்தி பேசுறேன்னா, எனக்கு ஒரு கிளைண்ட், நிறைய கிளைண்ட்ஸுக்கு நம்ம வந்து உபரத்னங்கள் கொடுக்குறோம். அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வாங்கிட்டு போறாங்க. ஒருத்தவங்க வந்து பண வரவு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அவங்க ஜாதகத்தை பார்க்குறோம், அதுக்கு உண்டான கல்லை வந்து கொடுக்குறோம். ஒரு உதாரணத்திற்கு நான் வந்து பண வரவு அப்படின்ற போது இதை வந்து கொடுக்குறேன். அவங்க இதை வச்சு தியானிக்கிறாங்க. யூஸ்வலாக இதை வச்சு தியானிக்கணும். அப்படி தியானம் செய்யும் போது அவங்களுக்கு பணமும் வருது, அவங்களுடைய வாழ்க்கையில வேறு சில மாற்றங்கள் பாசிட்டிவா உணர்றாங்க. அப்போதான் நான் ஃபைண்ட் பண்ண ஆரம்பிச்சேன், இந்த கற்கள் வந்து அஸ்ட்ராலஜிக்கலா ஒரு ரெமிடியா இருந்தாலும் கூட ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சக்கரத்தோட தொடர்பு பட்டிருக்கு. மேபி இது வந்து நம்மளுடைய மூலாதாரத்தோட தொடர்பு பட்டா மூலாதாரம் ஸ்டெபிலைஸ் ஆக ஆரம்பிக்குது. இதனுடைய சக்தி மூலமா நம்மளுடைய சக்தியோட்ட பாதைகள் உட்பட சக்கரங்கள் உட்பட ஸ்டெபிலைஸ் ஆகி அது மூலமா நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்குது. ஸோ ஒரு உபரத்னத்தை வந்து நம்ம ஒரு பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம். நம்ம மோட்சம் அடையணும் அப்படின்னாலும் நமக்கு கீழே மூலாதாரத்தில் நமக்கு ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா மேல் எழும்பி வெளியில வரணும், அப்பதான் மோட்சமும் அடைய முடியும். ஸோ அதற்கும் வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு உபரத்னத்துக்கும் தனித்தனி தன்மைகள் இருக்கு. ஸோ நீங்க சொல்ற மாதிரி ராசிக்கான உபரத்னங்களுமே இருக்கு.
ம்
ஒவ்வொரு ராசிக்குன்னு அதுக்கு நம்ம காரகங்கள் இருக்கு, அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு.
ம்
அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எந்த உபரத்னத்தோட ஒத்து போகுதோ அதற்கு ஏற்ற உபரத்னங்களை வந்து நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்றோம்.
ம் ம்
அப்படி அதை யூஸ் பண்ணும்போது அந்த ராசிக்குண்டான பலன்களும் அது கொடுக்குது. அது போக அவங்க இந்த உபரத்னம் எந்த சக்கரத்தோட லிங்க் ஆயிருக்கோ அந்த சக்கரத்துடைய அருளும் ஆசீர்வாதமும் ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து உபரத்னத்துடைய ஒரு ஒரு அறிமுகம்.
நிச்சயமா நிச்சயம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த கல்லை பயன்படுத்தலான்றதை பார்த்துலாம் தம்பி. ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் வாங்கியிருக்கேன், இதே விஷயம் நேர்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி கேட்குறேன்.
கண்டிப்பா. ம்
ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த கல்லை யூஸ் பண்ணலாம்? ஃபார் முதல்ல மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருவோம்.
கண்டிப்பா.
மேஷ ராசிக்கு எந்த கல்லை பயன்படுத்தலாம் உபரத்னங்களை?
ஆ உபரத்னங்கள்ல மேஷ ராசி அப்படின்ற போது ரெட் ஜாஸ்பர் அப்படின்ற உபரத்னத்தை பயன்படுத்துகிறோம். மேஷ ராசியில் இருக்கிறவங்க மெயினாக இதை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னா, ஸோ மேஷ ராசி அப்படின்றது வந்து ஒரு சரராசின்னு நமக்கு தெரியும். அந்த ராசிக்காரங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அப்டேட்காக ஒரு தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஒரு ட்ரெண்டில் இருக்கணும்னு நினைப்பாங்க. அது போக மேஷம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஒரு ஆடு ஆடு வந்து மலை ஏறும், பட் அதற்கு இறங்க தெரியாது. இவங்க வந்து ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க, அதற்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். பட் அதில் ஏதாவது ப்ராப்ளம் வருது, அதனுடைய கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு ட்ரெண்டில் இருக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு அப்டேஷன் தேவைப்படுது அப்படின்னாலே அதற்கு ஒரு சோர்ஸ் வேணும். இப்போ இருக்கிற வீட்டிலேருந்து ஒரு புது வீடு கட்டணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு மணி அப்படின்ற சோர்ஸ் வேணும். மணி இல்லைன்னா பேங்க் லோனுக்கு போகணும், எதுனாலுமே. ஸோ அந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் ஒரு இன்ஸ்டன்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது இந்த ரெட் ஜாஸ்பர் அப்படின்ற உபரத்னம். இந்த ரெட் ஜாஸ்பர் அப்படின்ற உபரத்னத்தை மேஷராசிக்காரர்கள் பயன்படுத்தும் போது வேற என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ரெட் ஜாஸ்பர்ன்ற உபரத்னம் நம்மளுடைய சக்கரங்கள்ல மூலாதாரம் அப்படின்ற சக்கரத்தோட தொடர்பு பட்டிருக்கு. நம்ம ஆசனவாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் நடுவுல அந்த சக்கரம் இருக்கு. அங்கதான் ஆத்மாவும் வந்து குடிகொண்டு இருக்கு. அதே இடத்துல நமக்கு வந்து எத்தனையோ தெய்வங்களை பத்தி நம்ம யோசிக்கிறோம், முருகன் பத்தி, பெருமாளை பத்தி நம்ம பார்க்கிறோம். அந்த பிறப்புறுப்புக்கும் ஆசனவாய்க்கும் நடுவுல பிரம்மதேவனுடைய ஒரு குழந்தை ரூபமா, ஒரு மகளா, சிசு சிருஷ்டிகாரி அப்படின்ற ஒரு பெண் குழந்தை அங்க வாசம் செய்றா. அவளுடைய நாக்குல நான்கு வேதங்களுமே இருக்கும். அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கணும், ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த ரெட் ஜாஸ்பர் அப்படின்ற உபரத்னத்தை வந்து அவங்க பயன்படுத்தலாம். ஓவராலா மேஷராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜியா இருக்கிறதோட பிரம்மனுடைய குழந்தை ரூபமுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஏன்னா பிரம்மன் அப்படின்னாலே அவன் படைத்தல் செய்யறான், அவனுடைய மகளுடைய நாக்குல வேதங்கள் இருக்கனால ஞானம் அப்படின்றதும் மேஷராசிக்காரர்களுக்கு அது வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மேஷராசிக்காரர்கள் உட்பட எல்லாருமே நான் சொல்றேன், இந்த ரெட் ஜாஸ்பர் அப்படின்ற உபரத்னத்தை அவங்க வீட்டு லாக்கர், வெள்ளி வைரம் இருக்கக்கூடிய இடத்துல இதை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நகை எல்லாமே வந்து களவு போகாம சேஃபா இருக்கும். அது எப்படி அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இந்த ரெட் ஜாஸ்பர் மூலாதாரத்தோட ஒத்து போறனால மூலாதாரம் ஒரு ஆளுக்கு ப்ராப்பரா இருந்தாலே சேஃப்டி அப்படின்றது அவங்களுக்கும் சேஃப்டி கிடைக்கும், அவங்களுடைய உடைமைகள் எதுவா இருந்தாலும் அதற்கும் சேஃப்டி கிடைக்கும். அதே மாதிரி மூலாதாரம் ப்ராப்பரா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாயிண்ட்ல வரக்கூடிய பெயின் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் போன்ஸ் எல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ரெட் ஜாஸ்பரை மேஷராசிக்காரர்கள் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஓவரால் வெல்பீயிங் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பிரச்சனையை டேக்கிள் பண்ணுறதற்கான விஷயமும் கிடைக்கும். வீட்டில் லாக்கரில் வைக்கும்போது நகை பணம் எல்லாமே வந்து சேஃபாக இருக்கும். அண்ட் உங்களுடைய போன் ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
செல்வமும் பெருகும் இல்லையா? நகை மேலும் மேலும் சேரும் இல்லையா அதை வைக்கிறப்போ?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ரெட் ஜாஸ்பர் அப்படின்றது செவ்வாயோட தொடர்பு பட்டிருக்கனால அது ப்ரொடெக்ஷனும் கொடுக்கும்.
ம்
அடுத்தடுத்து நான் சொன்ன மாதிரி சிசு சிருஷ்டிகாரி தேவியுடைய ஆசீர்வாதம் இருக்கிறனால அவங்களுக்கு அறிவு கிடைச்சு அந்த அறிவு மூலமா இன்னும் வந்து எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற யோசனையெல்லாம் வந்து இன்னும் தனதானியம் நல்லாவே சேரும்.
நிச்சயமா நிச்சயமா. ரிஷபராசிக்காரர்கள்
ரிஷபராசிக்காரங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து ஸ்படிகம் அப்படின்ற இந்த உபரத்னத்தை வந்து பயன்படுத்தணும். இதை ஏன் வந்து அவங்க மெயினாக பயன்படுத்தணும் அப்படின்னா, நான் முதல்லயே சொன்ன மாதிரி எல்லா உபரத்தினமே வந்து பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜின்ற உயிர் மின் காந்த சக்தியை அற்புதமாக ஈர்த்துக்கும். ஆனால் இதில் ஏன் வந்து இந்த ஸ்படிகத்தை நான் பிரதானமாக இங்கே சொல்ல போகிறேன் அப்படின்னா, இது ஒரு பத்து பர்சன்ட் வந்து இது ஈர்த்து வச்சுக்குது அப்படின்னா அதை நம்ம கையில் வச்சிருக்கும் பொழுது நமக்கு நூறு பர்சன்ட்டாக கொடுக்கும். இன்னைக்கு நிறைய ரிசர்ச் வந்து இந்த ஸ்படிகத்தை வச்சு செய்கிறாங்க. அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு ஆம்பிளிஃபையிங் கிறிஸ்டல் அப்படின்றனால ஒரு ஆம்பிளிஃபை பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் எனர்ஜி இதுகிட்ட போனால் அது நமக்கு நிறையவே கொடுக்கும். அண்ட் ரிஷபம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச மாதிரி சுக்கிரனோட தொடர்பு பட்டிருக்கனால இதுவும் மகாலட்சுமியுடைய அம்சம் தான்.
ம்
மகாலட்சுமி அப்படின்னாலே அவள் பணம் இல்லை, தனம் தானியத்தையே வந்து அவ கொடுப்பா.
ம் ம் ம்
இந்த ஸ்படிகம் அப்படின்றது இப்படியும் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ஸ்படிகத்தில் பார்த்தீங்கன்னா வேற வேற வெரைட்டிஸும் இருக்கு. ஒவ்வொரு உபரத்னமும் உலகத்துடைய எல்லா இடங்கள்ல இருந்து கிடைக்கும். இப்போ தமிழ்நாட்டில இருந்தும் இந்த ஸ்படிகம் கிடைக்கும், அமெரிக்கால இருந்தும் கிடைக்கும். அப்படி வெவ்வேறு இடங்கள்ல இருந்து தோன்ற மாதிரி ஹிமாலய மலையில வந்து நமக்கு ஸ்படிகம் கிடைக்குது. குவாட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் குவாட்ஸ் அப்படின்ற பேர் உண்டு. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, கவுண்ட் பண்ணோம்னா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சிக்ஸ் ஃபேஸஸ் இதுல இருக்கும். இந்த ஆறு முகங்களுமே வந்து உயிர்மின் காந்த சக்தி அற்புதமா ஈர்க்கிறதோட நமக்கு வந்து ஒன்பது கிரகங்களுடைய ஆசீர்வாதத்தையுமே வந்து பெற்றுக் கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வந்து அது சுக்கிரனை குறிச்சாலும் கூட இந்த ஸ்படிகம் வந்து சந்திரனோடும் தொடர்பு பட்டிருக்கு. சந்திரனோடும் அது தொடர்பு பட்டு இருக்கறனால அவங்களுடைய மனநிலை எப்பயுமே வந்து ஒரு ஸ்திரமா இருக்கும்.
சந்திரன் உச்சமான இடம் ரிஷபராசி இல்லையா?
ஆ கண்டிப்பா. அதே மாதிரி ஸ்படிகமும் சந்திரனோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றனால மனநிலை அப்படின்றது எப்பயுமே வந்து ஸ்திரமா இருக்கும்.
ம்
அண்ட் ரிஷபராசிக்கு அவங்களுடைய உடல் நல்லா இருக்கும், உடல் வலிமை இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல மனபலம் அப்படின்றது உடல் பலம் இருக்கிற அளவுக்கு சில நேரங்கள்ல இருக்கிறது இல்லை. அப்ப அந்த மனோபலத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடியது இந்த ஸ்படிகம். இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுல பார்த்தீங்க அப்படின்னா அசஸ்டுலைட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம், நம்மளுடைய தமிழ் மொழியில சத்தியலோகா அப்படின்ற ஒரு உபரத்னம் வந்து இந்த குவாட்ஸ் வெரைட்டிலேயே இருக்கு. அது வந்து ரொம்ப பெருசாவோ ஒரு ஒரு கிலோ நாலு கிலோல நம்மளால வந்து சோர்ஸ் பண்ண முடியாது. அது உருவாகிறதே ஒரு இன்ச்ல இருந்து ஒரு ரெண்டரை இன்ச் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் கிடைக்கும். ரொம்ப வந்து நம்ம தேடினோம்னா ஒரு ஒன்றரை இன்ச் வரைக்கும் தான் மேக்சிமம் போகும். அதெல்லாம் வந்து இறைவனுடைய கண்களா வந்து கருதப்படுது புராண காலங்கள்ல இருந்தே. அது நமக்கு வந்து தெளிந்த ஞானத்தை கொடுக்கறதோட அது இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்கறனால தான் அந் புத்த பிக்ஷுக்கள், புத்திசத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் எல்லாம் அந்த ஸ்படிகத்தை இங்கிருந்து எடுத்துட்டு போறாங்க. நார்மல் ஸ்படிகம் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனா சத்தியலோகா அப்படின்ற அந்த உபரத்னம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும். தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய அது இறைவனுடைய கண்ணா பாவிக்கப்படுறனால ரிஷபராசிக்காரர்கள் அதை பயன்படுத்தும் பொழுது அபரிமிதமான பலன்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. மோரோவர் இந்த ஸ்படிகம் அப்படின்ற இந்த உபரத்னம் நம்மளுடைய சக்கரங்கள்ல சஹஸ்ராதலம் அப்படின்ற சக்கரத்தோடு தொடர்பு பட்டிருக்கு. சஹஸ்ராதலம்னாலே அது இந்த இடத்துல நமக்கு இருக்கு.
ம் ம்
இந்த இடத்துல வந்து நமக்கு பகவான் ஆதிசங்கராச்சாரியார் நமக்கு ரொம்ப அழகா வந்து சொன்ன மாதிரி இந்த இடத்துல அம்பாளுடைய பாதாம்புஜ யுகம் இருக்கு, அம்பாளுடைய திருவடி இருக்கு. ஒவ்வொரு நாளும் திருவடி தீட்சை அம்பாளோடது நம்மளுடைய உடம்புக்கும் சக்கரங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஸ்படிகம் அப்படின்ற உபரத்னத்தை தான் கட்டாயமா எல்லாரும் பயன்படுத்தி ஆகணும் ரிஷபராசிக்காரர்கள்.
ரிஷபராசிக்காரர்கள் மெயினாக அதை பயன்படுத்தணும்.
ஆ
மிச்சம் எல்லா ராசிக்காரர்களும் அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு தேவைப்படுறப்ப அந்த ஸ்படிகத்தை பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. ஆ இன்னொன்று வந்து நீங்க ஜாதகம் அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு அதை பத்தி பேசணும்னு தோணுது. நவரத்னம் வந்து யாருன்னு வாங்கணும், இப்ப நானே வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னா கூட நம்ம ஜாதகத்தை பார்க்கணும், அது ஒத்து வருமா வராதான்னு பார்ப்போம்.
ம்
ஆனா உபரத்னங்களுக்கு வந்து சாபமோ தோஷமோ எதுவுமே கிடையாது. எல்லாருமே எல்லாத்தையும் பயன்படுத்தலாம். ஆனா நம்ம இந்த ரிசர்ச் பண்ணி பண்ணி இந்த ராசிக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்லும் போது அது அந்த ராசிக்காரரும் பயன்படுத்தலாம், அந்த ராசி அல்லாதவங்களும் அதை வந்து பயன்படுத்தலாம்.
ம் நிச்சயமா நிச்சயமா. மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஸ்டோனை பயன்படுத்தணும்?
ஆ மிதுன ராசி அப்படின்றது வந்து புதனுடையதுன்னு நமக்கு தெரியும். லாபிஸ் லசூலி அப்படின்ற இந்த உபரத்னத்தை அவங்க பயன்படுத்தியே ஆகணும். இது பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா ப்ளூ கலர்ல இருக்கும். இதை ரா ஃபார்மாக எடுக்கும்போது ஒரு மாதிரி கோல்டு ஸ்ட்ரைக்ஸ் வந்து இதுல வரும். இது ரொம்ப அழகான உபரத்னம். இந்த லாபிஸ் லசூலி அப்படின்ற உபரத்னத்தை வந்து மிதுன ராசி மெயினாக ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நல்ல அறிவானியான நபர்கள், நல்ல அறிவு, ஆற்றல், திறமை எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. அறிவு அப்படின்றது சில நேரங்கள்ல மிகுதியாக அவங்களுக்கு இருக்கிறனால பார்க்கறது எல்லாத்தையுமே பண்ணணும். இப்போ வந்து ஒரு கோர்ஸ் படிப்பாங்க, அதே சமயத்துல நான் வந்து ரெகுலர் காலேஜ்ல ஒரு கோர்ஸ் படிக்கிறேங்க, நான் கரஸ்பாண்டன்ஸ்ல வேற ஒன்று படிக்க போறேன்னு பல விஷயத்தை வந்து எடுத்து செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஸ்டெபிலிட்டி அப்படின்றது அவங்களுக்குள்ள மிஸ் ஆகுது. ஸோ அதை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி கொடுக்கறது இந்த லாபிஸ் லசூலி அப்படின்றது. மோர் ஓவர் இந்த ஒரு உபரத்னத்தை வந்து அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெரியவங்கனாலும் சரி, குழந்தைகள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா சில குழந்தைங்களுக்கு பார்க்கும்போது ஸ்பீச்ல வந்து டிசார்டர்ஸ் வருது, திக்கி திக்கி பேசுறாங்க, இல்லை அந்த வயசுல சரியா பேச மாட்றாங்க, அதெல்லாம் சரியாகும்.
ம்
இதை பயன்படுத்தும் போது பேசுற பேச்சுல தெளிவும் கொடுக்கிற வாக்குல சுத்தமும் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த உபரத்னம் இந்த தொண்டையுடைய இந்த பேசல் ரீஜியன்ல ஒரு விஷுத்தி அப்படின்ற சக்கரம் இருக்கு. அந்த சக்கரத்தோட தொடர்பு பட்டு இருக்கிறனால தாராளமா இதை அவங்க பயன்படுத்தலாம். ஏன்னா இங்க வந்து சதாசிவனுடைய ஒரு ரூபமா கிரிஜன் அப்படின்ற ரூபத்துல சிவபெருமான் எழுந்து இங்க அருள்றார். அது மட்டும் இல்லாம இங்க வாக்வதனி அப்படின்ற வாக் தேவி இங்க அமர்ந்திருக்கா. வாக்தேவியுடைய அருள் கிடைச்சாலே பேசுற பேச்செல்லாம் வந்து வாக்கா மாற ஆரம்பிக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய வாக்குல சுத்தம் அப்படின்றது இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த மிதுன ராசியில ஒருவேளை அவங்க ஐடி ப்ரொஃபஷனல்ஸா இருக்காங்கன்னா இதை பயன்படுத்தலாம். இப்போ நம்மள மாதிரி வந்து இப்போ நீங்க ஹோஸ்டா இருக்கீங்க, நீங்க பயன்படுத்தலாம். நான் ஜோசியம் பார்க்குறேன், நான் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு ஸ்டேஷனரி ஷாப் வச்சு நடத்துறாங்க, கம்யூனிகேஷன் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து தாராளமாக லாபிஸ் லசூலியை பயன்படுத்தலாம். கிரிஜன் மற்றும் வாக்பதனியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து வாக் தேவியுடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்குதோ அவங்களுக்கு மெயினாக வந்து வேற என்ன கிடைக்குதோ கிடைக்கலையோ மெயினாக நோயற்ற வாழ்வு அப்படின்றது சித்திக்கும். அதுதான் வாக்வாதினியுடைய ஒரு பெரிய ஒரு விஷயமே. யாரெல்லாம் வந்து வாக்தேவியுடைய மூலமந்திரத்தை பாராயணம் பண்ணி அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் அதை வந்து பிரத்யட்சமா உணர்ந்திருப்பாங்க. மெயினாக அவங்களுக்கு வந்து நோயே இருக்காது. நோய் அப்படியே முழுமையாக நிவர்த்தி ஆயிடும். அப்படியே ஏதாவது வந்தாலும் அது சீக்கிரமா நிவர்த்தி ஆகும். அப்படி இல்லைன்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்கான வழிமுறைகளை ரொம்ப சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாம நமக்கு வந்து காமிச்சு கொடுக்கறது இந்த மிதுன ராசியுடைய ஒரு ஸ்டோன்.
நிச்சயமா தம்பி, நிச்சயமா. அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் எந்த கல்லை பயன்படுத்தணும்?
கடகம் அப்படின்னாலே சந்திரன் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது தான்.
ம்
இந்த சந்திரன் வந்து அது நமக்கு ஆங்கிலத்தில் மூணுன்னு சொல்கிறோம். இது பேர் வந்து மூன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சந்திரன்னா ஒயிட், ஸோ இதுவும் ஒயிட்டில் தான் இருக்கும். அங்கங்கே வந்து பிளாக் ட்ரேசஸ் வந்து நம்மளால் இதில் பார்க்க முடியும். இதை ஏன் வந்து இந்த கடகராசிக்காரங்கள்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா, கடகம் அப்படின்றது சந்திரன் மனோகாரகன்னு நமக்கு தெரியும். இந்த சந்திர இந்த கடகராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து நல்லா பாசம் கொடுப்பாங்க. சில நேரங்களில் பாசத்துக்காகவும் ஏங்குறாங்க. அப்படி பாசம் கிடைக்கும் போது அதோடு இணைந்து அவங்களுக்கு பொசசிவ்னஸுமே வந்துடுது. ஸோ அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது இந்த மூன் ஸ்டோன் அப்படின்ற உபரத்னம். அது மட்டும் இல்லாமல் இந்த உபரத்னத்தை வச்சு அவங்க தியானிக்கும் பொழுது, இல்லை நம்ம சொல்கிற முறையில் அவங்க அதை பயன்படுத்தும் பொழுது இவங்க அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லாவே மேன்மையடையும். அம்மா ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, அம்மாவுக்கு மன கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். அம்மா வழியில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க அவங்களுடைய வாக்குவாதமோ சண்டையோ இல்லை அம்மா வழியில வந்து சேர வேண்டிய சொத்து பத்து வரணும் அப்படின்னாலும் அதுவும் வந்து சேரும். அண்ட் எப்பயுமே ஒரு ஸ்திரமான மனநிலைமை அப்படின்றத இந்த மூன் ஸ்டோன் அப்படின்ற உபரத்னம் கட்டாயமா கொடுக்கும். அதையும் தாண்டி இந்த மூன் ஸ்டோன் அப்படின்றது ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய பூர்வ மத்திய சக்கரம், தேர்ட் ஐ சக்கரா அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த தேர்ட் ஐ சக்கராவை ஸ்டெபிலைஸ் பண்ணும். மோரோவர் இந்த தேர்ட் ஐ சக்கரத்துல தான் ஹாக்கினி அப்படின்ற பெண் தெய்வம் வாசம் செய்கிறாள். அந்த ஹாக்கினி அப்படின்ற பெண் தெய்வம் பார்த்தீங்கன்னா ஆறு முகங்களோடு நான்கு கைகளோடு எழுந்து அருள்றா. அவ அங்க இருக்கும்போது மெயினா ஞானம் அப்படின்றது ரொம்பவே உற்பத்தி ஆகுது. எங்க ஞானம் வருதோ அறியாமை அப்படியே நீங்கி போயிடும். உங்க வாழ்க்கை வந்து சுகப்பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால இந்த கடகராசிக்காரர்கள் கட்டாயமா பயன்படுத்த வேண்டியது அப்படின்னா மூன் ஸ்டோன் அப்படின்ற உபரத்னம். உடைய உறவினர்களுடைய அன்பு கிடைக்கும். பரம்பரை சொத்து நமக்கு வரலை அப்படின்னாலும் சன்ஸ்டோன் அப்படின்ற உபரத்னத்தை கட்டாயமா பயன்படுத்தலாம். யாரெல்லாம் அதை பயன்படுத்துறாங்களோ உங்க வாழ்க்கையில வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குது. மெயினா வந்து இந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் மூலமா உங்க வாழ்க்கை வந்து மிளிர ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் வந்து கன்னிராசினியர்கள் பயன்படுத்த வேண்டிய உபரத்னம்.